இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறக்காதவர்கள் உயிர்க்க மாட்டார்கள், ஆனால் இறக்கின்ற அனைவரும் உயிர்ப்பதில்லை. இன்று ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டம், ஒரு உன்னதமான ஒரு அர்த்தமுள்ள ஒரு கொண்டாட்டம், ஒரு முழுமையான மகிழ்ச்சியான கொண்டாட்டம் என்றால் அது ஈஸ்டர் பெருவிழா மட்டும்தான். ஆகவே இந்த நாளிலே மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பினுடைய நற்செய்தியை நாம் சற்று விரிவாக்குவோம். நமக்குள் இருக்கும் இருளை அகற்றி நம் உள்ளத்தில் அடைந்திருக்கும் பாவ கறைகளை தூக்கி எறிந்து இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு சாட்சிகளாய் நாம் மாற வேண்டும் என்று அழைக்கின்றார். கிறிஸ்துவ மதத்தின் மூளைக்கல் ஆண்டவருடைய உயிர்ப்பு தான். ஏனென்றால் அவர் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். அதைத்தான் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்து பதினேழிலே இவ்வாறாக நாம் வாசிக்கின்றோம். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய இந்த நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் இந்த நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசு பொருள் உள்ளதாக மாற்றியிருக்கின்றார் தன்னுடைய உயிர்ப்பின் வாயிலாக. அவரை நாம் பின்பற்றுவதற்காக இன்று நாம் வாக்குறுதி தருகின்றோம். ஏனென்றால் அவர் சாவின் மீது வெற்றி கொண்டவர். பாவத்திலிருந்து குறைகளிலிருந்து வெற்றி பெற நமக்கு அழைப்பு தருகின்றார். அவற்றை ஏற்று வாழ்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? இயேசுவினுடைய வாழ்வு கருவறை முதல் கல்லறை வரை உள்ள யதார்த்தங்களை சற்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் கருவறையும் இருட்டுதான், கல்லறையும் இருட்டுதான். ஆனால் மரியாளின் கருவறையில் ஆண்டவர் உயிரோடு இருந்தார். ஆனால் இயேசு கல்லறையிலே உயிரற்று கிடக்கின்றார். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது என்பதை அவர் நிரூபித்திருக்கின்றார். ஏனென்றால் அவர் மட்டுமே உயிர்த்து எழுந்து சென்றிருக்கின்றார். வரலாற்றை மாற்றி அமைத்திருக்கின்றார். இந்த வரலாற்றை மாற்றி அமைப்பதற்கான அந்த உன்னத காரணம் ஆண்டவருடைய உயிர்ப்பு. இனி நாம் இறப்பின் மக்கள் அல்லர், மாறாக உயிர்ப்பின் மக்கள். அதனால்தான் யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்திலே உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்றார். உயிர்ப்பு நமக்கு கற்பிக்கின்ற இந்த துன்பம், மரணம் இவற்றை கண்டு கிறிஸ்துவிலாகிய நாம் அஞ்சுவது கிடையாது, அச்சமுறலாகாது. ஏனென்றால் அவர் நமக்கு சாவை வென்று உயிர்ப்பு உண்டென விளங்க செய்திருக்கின்றார். ஒரு புதிய சகாப்தம் படைத்துள்ளார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்து சாவை, பாவத்தை, துன்ப துயரங்களை வென்று உயிர்த்திருக்கின்றார் நம் அனைவருக்கும் புது வாழ்வு தருவதற்காக. இன்றைய நற்செய்தியிலே விடியற் காலையிலே மகதலா மரியா இருள் நீங்கும் முன்பே கல்லறையை நோக்கி விரைந்து செல்கின்றார்.
அந்த கல்லறையை நோக்கி அவர் விரைந்து செல்லும் பொழுது அவருடைய மனதிலே இந்த கேள்விகளை எல்லாம் அவர் எழுப்பியிருப்பார். யார் அந்த கல்லை அகற்றுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் எனக்கு உடனிருப்பார்கள் என்ற கேள்வியோடு தான் அவர் சென்றிருப்பார். உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சியாக உயிர்த்த ஆண்டவரை முதலே காணும் பொருட்டை ஆண்டவர் இயேசு பெண்ணினத்திற்கு தருகின்றார். அதனால் தான் அந்த ஆர்வத்தோடு அவர் செல்கின்றார். இந்த ஆர்வத்தோடு செல்லும் பொழுது நாம் அறியாமை என்ற கல்லை அகற்றுவோம், ஆணவம் என்ற கல்லை அகற்றுவோம், இருமாப்பு என்ற கல்லை அகற்றுவோம். அப்பொழுது நாம் இறைவனை முழுமையாக பார்ப்பதற்கு, உயிர்த்த ஆண்டவரை நாம் கண்டுணர்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கின்றார். அறியாமைக்கு நாம் அடிபணியும் பொழுது இயேசு அங்கு இல்லை. இருளுக்கு நாம் இடமளிக்கும் பொழுது இயேசு அங்கு இல்லை. பாவத்திற்கு நாம் பணிந்து போகும் பொழுது இயேசு அங்கு இல்லை. அநீதம் அக்கிரமம் நம்மில் குடிகொள்ளும் பொழுது இயேசு அங்கு இல்லை. பணம், பதவி, புகழ் உலகிற்கு நம்மை விற்கும் பொழுது இயேசு அங்கு இல்லை. ஆனால் இயேசு வெறுமையுடன் நமக்காக காத்திருக்கின்றார். அந்த உயிர்ப்பினுடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்கு இறைவன் நமக்கு ஆசி தருகின்றார். அதனால் தான் புனித இரண்டாம் ஜான்பால் இவ்வாறாக கூறுவார், நாம் எல்லாம் உயிர்ப்பின் மக்கள், அல்லேலுயா என்பதே நமது பாடல். செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசமாக இருப்பது போல புனித யாக்கோபு சொல்கின்ற இந்த வார்த்தைக்கு நாம் செயலாற்றல் மிக்க கிறிஸ்துவலாக ஆண்டவரை உய்த்துணர்கின்ற, உயிர்த்த ஆண்டவரை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ்வதற்காக இன்று நாம் முடிவெடுப்போம். நாம் அனைவரும் உயிர்த்த ஆண்டவரை பின்பற்றுவோம். எனவே உயிர்த்த வாழ்வு என்பது அன்பு வாழ்வு, சுதந்திர வாழ்வு, உரிமை வாழ்வு, மகிழ்ச்சி வாழ்வு, சமாதான வாழ்வு. உயிர்த்த வாழ்வு என்பது அன்பிலே பண்பட்டு வாழ்வதே இவ்வுயிர்த்த வாழ்வு. இந்த உயிர்த்த வாழ்வை நம்மிலே செயலாற்றுவதற்கு இறைவன் நம்மோடு சென்று நம்மை வழி நடத்துவதற்கு மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார் என்பதைப் போல ஆண்டவரை நாம் சென்று அவரை கண்டு அவரை நம்பி நம்முடைய வாழ்விலே செயலாற்றுவதற்கு மீண்டும் இந்த நாளிலே இந்த உயிர்ப்பு பெருவிழா மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு செயலாற்றல் மிக்க கிறிஸ்துவலாக வாழ தொடர்ந்து நாம் பயணிப்போம். ஆமென்.